மலர் கொடியாக கொடியை விட மலர்.
அதான்
அதான் என்ன சொல்ல போறீங்க? கொடிதான் தெரிஞ்சுக்கிட்டீங்க பாத்தீங்களா? ஆஹ் அனைவருக்கும் அன்பான வணக்கம். உலக வாழ்வு ஒரு முறைதான் தலைப்பு. உலக வாழ்வோ ஓர் முறைதான் என்றெண்ணி நாளும் நலமுடன் நற்செயல் ஆற்றி உளத்தில் எளியோரின் மீதோ இரக்கமதைக் கொண்டே களிப்பொடு செய்வீர் கடன். உலக வாழ்வோ ஓர் முறைதான் என்றெண்ணி நாளும் நலமுடன் நற்செயல் ஆற்றி உளத்தில் எளியோரின் மீதோ இரக்கமதைக் கொண்டே களிப்பொடு செய்வீர் கடன். கதிர்பிளக்க வீழ்ந்த பகுதி கடலாக மாறி நிற்க அதிலிருந்து வந்ததொன்றே அழகான இந்த பூமி. இதிலிருந்து கோடி கோடி இனமறியா உயிரும் தோன்ற அதிலொன்றே மனித பிறவி அகிலமதை ஆளும் பிறவி. ஓரறிவு முதலாய் தோன்றி உலகிருக்கும் உயிர்கள் தன்னில் ஆறறிவு கொண்ட நல்ல அழகான பிறவி நமதே. பேரறிவு பெரிய வாழ்வு பேருலகில் பெற்றதெண்ணி பூரணமாய் நாமும் இங்கே புரிதலுடன் வாழ்தல் சிறப்பே. பல்லுயிர்கள் வாழும் இந்த பரந்திருக்கும் பூமி தன்னில் நல்லுயிராய் வாழ்வதற்கே நம்மையிறை படைத்து விட்டான். புல்லுருவி தன்மை கொண்டே புவியோரை உறிஞ்சி வாழும் கல்மனத்தை தவிர்த்து நாமும் கருணையுடன் வாழ்தல் நன்றி. உலகத்தின் வாழ்வோ இங்கே ஓர் முறைதான் என்பதெண்ணி கலகமது பூசல் சண்டை கட்டோடு நாளும் நீக்கி மலர்ச்சியுடன் பண்பாய் பழகி மனிதமதை நன்றாய் விதைத்தே உலவுகின்ற உயிர்கள் யாவும் ஓருயிராய் எண்ணி வாழ்வோம். நன்றி.
கொடி கவிதை கொடிய கவிதையா இருக்குமோ என்று எண்ணி விடாதீர்கள். அது கொடுமை தீர்க்கும் கவிதையாக இருந்தது. அம்மா லதா ரவிச்சந்திரன் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து மகிழ்கின்றேன். மலரை பார், கொடியை பார், வேர் எப்படி இருக்கும் என்று பார்க்க முயற்சிக்காதே. அதை பார்க்க முயன்றால் நீ மலரையும் கொடியையும் பார்க்க முடியாது என்கிறார் கவியரசு கண்ணதாசன் அவர்கள். ஐயா அவர்களின் கவிதை வரிகளை இங்கே நினைவு கூர்ந்து அடுத்ததாக கவி பாட அழைக்கின்றேன் கவிஞர் மு நாகராஜன் ஐயா அவர்களை. ஐயா அவர்களே வருக, தங்களின் நடமாடும் படமெடுக்கும் கவிதையை அழகாக தருக.
இங்கு தலைமை உள்ளிட்ட அனைத்து தமிழ் சான்றோருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாசம் ஜூன் மூணாம் தேதி நமது முத்தமிழ் கலைஞர் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு அவர் எழுதிய ஆஹ், ஆஹ், மனோகரா படத்திலிருந்து ஒரு சிலரை தருகிறேன். அந்த புத்தகத்தை எனக்கு கொடுத்த ஆஹ், ஐயா இந்த இங்க வந்திருந்தாரு, அவர் பேரு நினைவுக்கு வரல. சர்தார் சிங் ஐயாவுக்கு முதல்ல நன்றி தெரிவித்து இந்த கவிதையை தொடர்கிறேன். மனாவராவில் உள்ள வசனம், ரொம்ப நேரம் பேச மாட்டேன், மூணு மணி துளிகள முடிச்சிடுறேன், அதனால யாரும் வருத்தப்பட தேவையில்லை. புயல் வீசப்போகிறது மன்னரே, புழுதி மேடாக போகிறது இந்த அரண்மனை. அரசர் விடுத்த அவசர ஆணை கேட்டு அடலேர் போல் வந்து கொண்டிருக்கிறான் மனோகரன். ஆம், அமைதியாத்தான் வருகிறான். ஆனால் எரிமலை குமுறுவதற்கு முன் எச்சரிக்கை செய்வதில்லை. மகா மகாராணிக்கு சிறைச்சாலை, மனோகரன் மன்னிப்பு கேட்க வேண்டும். வேண்டி வேங்கையிடம் விஷமம் காட்டலாமா? வீரன் சிறந்தா விபரீதம் ஏற்படும். திரும்ப பெறுங்கள் உத்தரவை. இல்லையே தீப்பொறி கிளம்பும், தீப்பொறி கிளம்பும். ஆம், பார்க்கிறேன் அந்த தீப்பொறியை. அவனை இரும்பு சங்கிலியால் பிணைந்து அழைத்து வாருங்கள். மன்னரின் ஆணை, இந்த சங்கிலியால் பிணைந்து தங்களை சபைக்கு அழைத்து வர வேண்டும். விலங்கா மனோகரா, நீ சபைக்கு செல்வது காரணம் கேட்க, அதற்கு எப்படி சென்றால் என்ன? விலங்குகள் கைக்கு தவிர வாய்க்கு அல்லவே. மனோகரா, உன்னை எதற்கு அழைத்து வந்திருக்கிறேன் தெரியுமா? திருத்திக் கொள்ளுங்கள் தயவு செய்து. அழைத்து வரவில்லை, இழுத்து வர செய்திருக்கிறீர்கள். மனோகரா, என் கட்டளையை தெரிந்து கொண்டிருப்பாய் நீ. கட்டளையா இது? கரை காண முடியாத ஆசை. பொன்னும் மணியும் மின்னும் வைரம் பூட்டி மகிழ்ந்த கண்ணே முத்தே தமிழ் பண்ணே என்றெல்லாம் குளவி கொஞ்சி தங்கத்தாலான கட்டினிலே சந்தன தொட்டினிலே வீரனே என் விழி நிறைந்தவனே தீரார் வழிவந்தவனே என்று யாரை சீராட்டி பாராட்டினீர்களோ அவனை, அந்த மனோகரனை சங்கிலியால் பிணைந்து சபை நடுவே நிறுத்தி சந்தோஷம் கொண்டாட வேண்டும் என்று தங்களின் தனியாத ஆசைக்கு பெயர் கட்டளையா தந்தையே? நீ நீதியின் முன் நிற்கும் குற்றவாளி, தந்தையின் முன் நிற்கும் தனையன் அல்ல இப்போது குற்றவாளி. ஆம், யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? என்னால் பாதிக்கப்பட்டவர் யார் அரசே? தந்தையின் முன் தனையனாக அல்ல, பிரதிகளின் ஒருவனாக கேட்கிறேன். கொலை செய்தேனா? கொள்ளையடித்தேனா? நாட்டை கவிழ்க்கும் குள்ள நெறி வேலை செய்தானா? குற்றம் என்ன செய்தேன் குற்றவரே? குற்றம் என்ன செய்தேன்? கூற மாட்டீர்களா? நீங்கள் கூற வேண்டாம். இதோ அறங்கூறு அமைச்சர்கள் இருக்கிறார்கள், மறவர் குடியில் பிறந்த மாவீரர்கள் இருக்கிறார்கள், மக்களின் பிரதிநிதிகள், அவர்கள் கூறட்டும் என்ன குற்றம் செய்தேன் என்பதை. குற்றத்தை மகாராஜா கூறத்தான் வேண்டும். இது உங்களுக்கு சம்பந்தம் இல்லாதது. சம்பந்தம் இல்லாதது சபைக்கு வருவது ஏன்? குடும்ப தகராறு கொழு மண்டபத்துக்கு வரும் விசித்திரத்தை சரித்திரம் இன்றுதான் முத முதலில் சந்திக்கிறது மகாராஜா. முத முதலில் சந்திக்கிறது மகாராஜா. போதும், நிறுத்து.
வசந்த விழாவில் நீ செய்த தவறுக்கு வசந்த செய்த மன்னிப்பு கேட்க, அதற்குத்தான் காரணம் கேட்கிறேன். எதிர்த்து பேசுபவருக்கு ராசசபையில் என்ன தண்டனை தெரியுமா? முறைப்படி மணந்த ராணிக்கு சிறை தண்டனை அளித்து விட்டு மூலையில கிடந்தவருக்கு முடிசூடியவர்களுக்கு அளிக்கப்படும் தண்டனையிட குறைவானதுதான். ஆத்திரத்தை கிளப்பாதே, நிறைவேற்ற அரசர் உத்தரவே. அரசர் உத்தரவு ஆண்டவன் உத்தரவுக்கே காரணம் காரணம் கேட்க ஆரம்பித்து விட்டால் அரசே சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டும் தாய் என்று கேள்விப்பட்ட பின் அடங்கி கிடப்பவன் நாமை. தாய்க்கும் தந்தைக்கும் வேற்றுமை அறியா மூடரே, தந்தையின் ஆணை கேட்டு தாயாரின் தலையை வெட்டி இருந்த பரசுராமனை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறாயா நீ? பரசுராமன் அவதாரம் மனோகரன் மனிதன். என் கட்டளை நிறைவேற்ற போறியா இல்லையா? நிறைவேற்றுகிறேன். ஆம். அறநொடியில் அறநொடி என்ன அதற்குள்ளாக. ஆனால் யாரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் தெரியுமா? கோமணவல்லி, கோமேதக சிலை, கூவும் குயில், குதிக்கும் மான் என்றெல்லாம் உம்மால் புகழப்பட்ட அந்த கோணல் புத்திக்காரி கொல்லி கண்களை கொடிய நாக்கை என் கூர்வாளுக்கு இரையாக்கி தந்துவிட்டு அதை எதிர்த்தா உமையும் உமக்கு பக்கத்துணையா வந்த அந்த பட்டாளத்தையும் பிணமாக்கிவிட்டு சூழியக்காரிக்கு ஆளவட்டும் சுற்றம் சுடுகாட்டுக்கு அனுப்பிவிட்டேன் என்று சுழலும் வாளுடன் சூடும் புகழும் என் அன்னையிடம் ஓடி மன்னிப்பு கேட்க வேண்டும். நிறைவேற்றட்டுமா அந்த உத்தரவை? ஏன் தயக்கம்? இது இதற்கு பின் அடுத்து இப்பொழுது இடைவேளை தொடர்கிறது, தொடங்க போகிறது. மீண்டும் அடுத்த திங்களில் மீறி வரும். நன்றி, வணக்கம்.
மகுடி வாசித்தால் நாகம் அடங்குமாம். இந்த நாகம் வாசித்ததை கேட்டு நாம் எல்லாம் அடங்கி இருந்தோம் என்பதுதான் உண்மை. அற்புதமாக நல்ல கலைஞரின் கதை வசனத்தை வாசித்த நமது கவிஞர் நாகராஜன் ஐயா அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகின்றேன். சாகலாம் என்று கடலிலே விழுந்தவன் கை நிறைய முத்துக்களோடு திரும்புவதும் உண்டு. முத்து எடுக்க சென்றவன் செத்து போவதும் உண்டு. நோக்கம் உன்னுடையது, ஆக்கம் அவனுடையது என்கிறார் கவியரசு கண்ணதாசன் அவர்கள். இதோ அந்த வரிகளை நினைவு கூர்ந்து அடுத்ததாக கவிதை பாட அழைக்கின்றேன் கவிஞர் சுப சந்திரசேகரன் ஐயா அவர்களை. ஐயா அவர்களே வருக. தங்களின் ஒருவர் சூரியன் கவிதையை வாசித்தார், தங்களின் சந்திர கவிதையை இங்கே தாருங்கள் ஐயா.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஏழு வயதில் தலைப்பு என்னையே படம் பிடி படம் பிடித்துக் கொண்டேன். ஏழு வயதில் தலைப்பு என்னையே படம் பிடித்துக் கொண்டேன். கவனமாக கேளுங்கள்.
ஏழு வயதில் வறுமை தீ சுட்டதில் என் வளர்ச்சியில் தடைகள் கண்டேன். ஏழு வயதில் வறுமை தீ சுட்டதில் என் வளர்ச்சியில் தட தடைகள் கண்டேன். ஏழு வயது முடியும் முன் தந்தை மறைந்தார். என் தாயின் கண்ணீரின் துன்பம் அறிந்தேன். ஏழுதான் என் வாழ்வுக்கு தொடக்கமானது. ஏழால் தான் என் பயணம் தொடர்ந்தது. ஏழுதான் எனக்கு பாடமானது. ஏழுதான் என்னை சுமந்த ஓடமானது. ஏழு வயதில் என் உடல் நோயுற்றது. என் தந்தையின் நினைவு கவலை கொடுத்தது. ஏழு வயதில் குடும்ப மரம் வேறு இழந்தது. என் பசிக்கு பட்டினி பலமுறை கண்டேன். ஏழாவது மகனாம் என் தந்தை. என் அம்மா அதை சொல்ல கேட்டதுண்டு. ஏழூர் அம்மன் கோயிலுக்கு ஏழு வயதில் என் பெரியம்மா பொங்கல் இட்டாராம். இன்னொரு இடத்துல இருக்கு. ஏழு வயது எனக்கு இருக்கும் போது என் தங்கை என் கைப்பிடித்து பள்ளி சென்றாள். ஏழு வயதில் சேவல் கோழியொன்று குத்தி என் காலை பதம் பார்த்ததால் மிரண்டு காய்ச்சலுற்றேன். ஏழு வயதில் என் தாய் பிறந்த ஊரில் என் அம்மாவுடன் கிணற்றில் குளித்து காயமுற்றேன். இந்த காயம். ஏழாம் வயதில் விடுதியில் சேர்க்கப்பட்டேன். எழுபது நாள் படித்துவிட்டு தப்பித்து வந்தேன். ஏழு வயதுக்கு பிறகு சில மாதங்கள் மட்டும் என் பெரியம்மா என்னை வளர்த்து வந்தார். ஏழு வயது இருக்கும் போது என் தாய் கல் சுமந்து எழுபது ரூபாய் கூலியில் என்னை வளர்த்தார். ஏழு வயது பாலகன் நான் பள்ளி நண்பனோடு எழுதுகோல் சண்டையில் சட்டையை கிழித்தேன். ஏழு வயதிலேயே ஊரில் என் நண்பர்களோடு ஏரிக்கரையில் பனை வண்டி ஓட்டினேன். ஓடுகிறது அந்த நினைவு. எழுபதை தொட்ட என் தாய் காலையில் ஏழு மணிக்கு என்னை விட்டு மறைந்தார். எழுபதை தொட்ட என் தாய் காலையில் ஏழு மணிக்கு என்னை விட்டு மறைந்தார். ஏழு வயதில் எழுபது வயது அனுபவம் வந்தது. அந்த ஏழு வயதில் எழுபது வயது அனுபவம் வந்தது. எழுபது வயதில் நாயொன்று வளர்த்து சண்டையும் வந்தது. ஏழு பேர் கூடி ஏழு வயதில் ஏழு மணிக்கு என் பிறந்த ஊரில் சடுகுடு ஆடினோம். எழுபது அகவை முடிந்தாலும் மறக்கவே முடியாது. என் ஏழு வயது இப்படி பல கதைகள் உடையது. இன்னும் தொடரும். வாய்ப்புக்கு நன்றி.
ஏழு வயது கவிதை ஏழு வரியாக இருக்கும் என்று நினைத்தேன். ஆனால் இன்னும் எழுபது வரிகளாக இருந்திருந்தால் இன்னும் மகிழ்வாக இருந்திருக்கும். இந்த சந்திரன் வந்து ஏழாம் இடத்துல இருந்ததுன்னா நமக்கு வர துன்பங்களை எல்லாம் அந்த சந்திரன் போக்கிடுவாரு அப்படின்னு ஒரு ஆருடம் சொல்லுவோம். நான் இந்த அவசியம் சொல்றோம் இல்ல, நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த மாதிரி ஏழு ரொம்ப ராசியான நம்பர்னு சொல்லுவாங்க. தோனி கூட நம்பர் ஏழு தான். அதனால செல்லாதா? சரி, ராசி இல்லையா? சரி, அதுபோல ஏழு ஏழாக.
அது நீச்ச இடத்துல இருந்தா வேலை செய்யாது.
அப்படியா? சரி, நிறைய தெரிஞ்சவங்க சொல்றாங்க, மகிழ்ச்சி. அதுபோன்று ஏழு ஏழாக கவிதை வாசித்து நம்முடைய சுப சந்திரசேகரன் ஐயா அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கி மகிழ்கின்றேன். கொக்கை பார்த்து கற்றுக்கொள்,
வாழ்க்கை என்ன என்பதை
கொக்கை பார்த்து கற்றுக்கொள் வாழ்க்கை என்ன என்பதை.
கரெக்டா சொல்றீங்க.
ஆமா, கண்ணதாசன் வரியில கொத்தும் போது கொத்தி கொண்டு போக வேண்டும் நல்லதை என்கிறார் கவியரசு கண்ணதாசன் அவர்கள்.
கொண்டு நல்லதை.
அந்த வரிகளை இங்கே நினைவு கூர்ந்து அடுத்ததாக கவிதை பாட அழைக்கின்றேன் கவிஞர் அர்ஜுனன் ஐயா அவர்களை. அர்ஜுனன் போன்ற வில் தைக்கும் நல்ல கவிதையை வழங்குவார் என்ற நம்பிக்கையோடு அவர்களை அழைக்கின்றேன். வாருங்கள் ஐயா.
எல்லோருக்கும் வணக்கம். ஊழல் என்பது தலைப்பிலே என்னுடைய கவிதை. ஊழல் ஒன்று உழவுது, ஊரு கெடவே நிலவுது. ஊழல் ஒன்று உழவுது, ஊரு கெடவே நிலவுது. தழல் போலவே பரவுது, தரணி கெடுக்கும் உறவது. தழல் போலவே பரவுது, தரணி கெடுக்கும் உறவது. எல்லாம் பணத்தால் நடக்குது, எண்ணம் ஊழலாய் கிடக்குது. எல்லாம் பணத்தால் நடக்குது, எண்ணம் ஊழலாய் கிடக்குது. வல்லான் வச்சது ஊழலாகுது, வழி வழி வந்துதான் நிழலாகுது. இல்லான் வாழ்க்கை துன்பமாகுது, எண்ணாத தூரம் இன்பமாகுது. உள்ளான் வாங்குகிறான் கொடுத்துதான், உரியவன் உரிமையை கெடுத்துதான். உள்ளான் வாங்குகிறான் கொடுத்துதான், உரியவன் உரிமையை கெடுத்துதான். நல்லான் உயர்வதுதான் எப்படி, நல்லான் உயர்வதுதான் எப்படி, நய வஞ்சக சூதுதான் அப்படி, நய வஞ்சக சூதுதான் அப்படி. கொள்வான் கை ஊட்டை பார்த்துதான், குணமிலா மனதை சேர்த்துதான். கொள்வான் கை ஊட்டை பார்த்துதான், குணமிலா மனதை சேர்த்துதான். அள்ளும் பகலும் உழைத்துதான், அருமை பெருமை சேர்த்துதான். செல்லும் வாழ்க்கை விடியலையே, தரணியில் ஊழல்தான் முடியலையே. செல்லும் வாழ்க்கை விடியலையே, தரணியில் ஊழல்தான் முடியலையே. ஒன்று சேர்ந்தோர் வழி காணவே, ஊழலை ஒழித்திட மொழி பேணவே நன்று செயல் வழி எண்ணுவோம். நலம் உயர நாடு உயர நண்ணுவோம். வணக்கம்.
நன்றி ஐயா. அற்புதமான ஊழலை தைக்கும் அம்பினை செலுத்தி சென்றிருக்கின்றார் கவிஞர் அர்ஜுனன் ஐயா அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து மகிழ்கின்றேன். இரவு என்ற ஒன்றையும் உறக்கம் என்ற ஒன்றையும் நீ படைக்காமல் இருந்திருந்தால் மனிதன் இருபது வயதுக்கு மேல் வாழ மாட்டான் என்கிறார் கவியரசு கண்ணதாசன் ஐயா அவர்கள். அந்த வரிகளை நினைவு கூர்ந்து அடுத்ததாக கவிதை பாட அழைக்கின்றேன் மயிலை ராஜகோபாலன் ஐயா அவர்களை. வாருங்கள் ஐயா, தங்களின் மயில் போன்ற அழகான நடையை தாருங்கள் ஐயா.
தமிழுக்கு வணக்கம், தமிழ் தலைமைக்கு வணக்கம், தமிழ் கவிதை கதை தந்த வல்லமைக்கு வணக்கம். எனது தாய்மொழி கன்னடம், ஆனாலும் தந்தை மொழி த தமிழ். இன்று நான் இங்கு நின்று பேசிக் கொண்டிருப்பதற்கு அந்த தமிழ்தான் எனக்கு அந்த சக்தியை தந்துள்ளது. இங்கு வாழ்வுக்கு ஆதாரமாகவும் அதுதான் இருந்திருக்கிறது. சரிபாதியாக எந்த இடத்திலுமே மொழிகளுக்கு இரு தரப்பினர் உண்டு. அதை ஆதரிப்பாரும் உண்டு, வெறுப்பாரும் உண்டு. அதை வைத்து நம் முடிவு கட்ட முடியாது எதையுமே. எல்லா இடங்களிலும் எல்லா மொழிகளையும் ஆதரித்து அன்பு காட்டுபவர்கள் மக்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த வகையில நான் எல்லாம் இன்றைக்கு இந்த இந்த அவையில பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கிறேன். அந்த நன்றியுடன் நான் உங்களுடைய கவிதையை படிக்கிறேன். உள அமைதி, உள்ள அமைதி. எனக்கு படிக்க வராது, பாடத்தான் வரும். அதனால பாடலாவே பாடிடுவேன். மழை தருவது வானமானாலும் பயிர்கள் விளைவது யாரால்? பொன்மணிகள் விளைவது யாரால்? மழை தருவது வானமேயானாலும் பயிர்கள் விளைவது யாரால்? பொன்மணிகள் தருவது யாரால்? நிறைவாய் அறுவடை இலக்கு என்றாலும் சீராக வயலை உழுதிடல் வேண்டும். விதவிதமாய் விதைகள் தூவிட வேண்டும்.
நீர்வளமை அயராது சேர்ந்திட வேண்டும். நீர்வளமை அயராது சேர்ந்திட வேண்டும். கை நிறைய காசு என்றால் அது காவினிலும் பூவினிலும் காய்த்தா கிடைக்கும். அத்தனைக்கும் ஆசைப்பட்டால் அது என்ன தானே வருமா? தானியங்கள் வருவதென்னவோ தனி மனிதன் உழைப்பல்லவா? பசிப்பிணிகள் தீருவதென்றால் அது அவன் முயற்சி அல்லவா? உண்மை ஒன்று சொல்லுகின்றேன், உள அமைதி வேண்டுமென்றால், உள்ள அமைதி வேண்டுமென்றால் உழைப்பதிலும் அதன் பயனை பெறுவதிலும் அன்றோ. உள அமைதி வேண்டும் என்றால், உள்ள அமைதி வேண்டும் என்றால் உழைப்பதிலும் அதன் பயனை பெறுவதிலும் அன்றோ. ஓ. நன்றி, வணக்கம்.
மயில் தோகையை விரித்தால் மழை வரும் என்பார்கள். இந்த மயில் அழகான பாடலை மழை வேண்டி பாடி சென்றிருக்கிறது. மழை வருவதற்கு நாம் கவியரங்கத்தை நிறைவு செய்ய காத்திருக்கிறோம். இல்லை என்றால் மழை வந்தாலும் வந்துவிடும். ஆருடம் சொல்கிறது குளிர் தென்றலாக. ஐயா கவிஞர் மயிலை ராஜகோபாலன் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்து மகிழ்கின்றேன். நாம் விரும்பி பிறக்காதது போல நாம் விரும்பி பிறக்காதது போல நடக்கும் காரியங்களும் நாம் விரும்பி நடப்பவை அல்ல என்கிறார் கவியரசு கண்ணதாசன் அவர்கள். ஐயா அவர்களின் வரிகளை இங்கே நினைவு கூர்ந்து அடுத்ததாக கவிதை பாட அன்போடு அழைக்கின்றேன் கவிஞர் பிரபாகரன் ஐயா அவர்களை. ஐயா அவர்களை வருக, தங்களின் உலக பிரபாமூர்த்தி கூறும் கவிதையை தருக.
அவையோருக்கு வணக்கம்.
தலைப்பு இன்சொல். இன்சொல்லை வழங்கியது ஐயன் திருவள்ளுவர். அவர் கூறிய இரண்டு குறளோடு குறளை கடைசியாக வாசிக்கிறேன். தலைப்பு இன்சொல். அகரம் முதல் தோன்றி பைந்தமிழ் வழி வந்த நற்றமிழர் நாம் பேசும் கவின்மொழி தமிழ் சொல்லால் புவனம் உய்த்திடுமே காயும் கனிந்திடுமே. இன்சொல் நாம் பேச இதழ்கள் உறவாட பாறையும் கரைந்திடுமே பாசம் வென்றிடுமே. நிலவு, கதிரவன், குழவி, அழகி, பழம், பால், முல்லை, மா, பலா, வாழை, இயல், இசை, நாடகம், வணக்கம், நன்றி, வாழ்க என இன்சொற்கள் பகிர்ந்திடுவோம். இதயங்களை வென்றிடுவோம். உலகிற்கு எடுத்துக்காட்டாய் உயர்ந்திடுவோம். இனியவை கூறல் என்ற அதிகாரத்தில் இரண்டு குறளை மட்டும் இப்பொழுது நான் வாசிக்கிறேன். இனிய உறவாக இல்லாத குறள் கனியிருப்ப காய்க்க வந்தற்று. இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. நன்றி, வணக்கம்.
இந்த பிரபஞ்சத்தின் தோற்றுவாய் அல்லது சொல் இனிமை என்று சொல்லப்படுகிறது. அதுபோல பிரபாகரன் ஐயா அவர்கள் பிரபஞ்சத்தின் சொல்லாக இனியவை கூறலை அழகாக பாடிச் சென்றார். ஐயா அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கி மகிழ்கின்றேன். இரண்டு பக்கமும் இரண்டு பக்கமும் கூர்மையுள்ள கத்திரி கத்தியை ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். இதே மாதிரி எந்த பக்கமும் சேரக்கூடிய மனிதர்களோடு ஜாக்கிரதையாக பழக வேண்டும் என்கிறார் கவியரசு கண்ணதாசன் அவர்கள்.